கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை கல்வி விடுதி பணியாளர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் மாரிமுத்து தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் சீனிவாசன், மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணன் வரவேற்றார். விருதுநகர் முன்னாள் மாநில தலைவர் ராமமூர்த்தி, திண்டுக்கல் முன்னாள் மாநில துணைத் தலைவர் சக்திவேல், விழுப்புரம் முன்னாள் மாநில பிரச்சார செயலாளர் ராமலிங்கம், ராமநாதபுரம் முன்னாள் மாநில துணைத் தலைவர் நாகராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கடலூர் முன்னாள் மாநில தலைவர் சுப்பிரமணியன் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் காப்பாளர், சமையலர், இரவு காவலர், தூய்மை பணியாளர்கள் காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும். சமையலர்கள், இரவு காவலர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். காப்பாளர் பதவி உயர்வு கோரி காத்திருப்பில் உள்ள விடுதி பணியாளர்களுக்கு உடனே பணி நியமன உத்தரவு வழங்க வேண்டும். 2019, 2020இல் தேர்வு செய்யப்பட்டுள்ள புதிய சமையலர்கள் நீதிமன்ற உத்தரவு பெற்று காத்திருப்பில் உள்ளவர்களை உடனே பணி நியமனம் செய்ய வேண்டும். கல்வி தகுதி அடிப்படையில் இளநிலை உதவியாளர், உதவியாளர் பதவி உயர்வு மாவட்ட, மாநில அலுவலகங்களில் வழங்க வேண்டும். 2019-20இல் தேர்வு செய்து பணிபுரிந்து வரும் சமையலர்கள் அனைவரையும் நிபந்தனை இன்றி பணிவரன் முறை செய்திட வேண்டும். பணியாளர்கள் குறை தீர்வு கூட்டம் மாவட்ட, மாநில அளவில் நடத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
தூய்மை பணியாளர்கள் காலி பணியிடங்களை நிறைவு செய்திட கோருதல். கோரிக்கை 2. சமையலர்கள், இரவு காவலருக்காக நியமனம் ஒரு ஊதிய உயர்வு வழங்க கோருதல். 3. தூய்மை பணியாளர்களுக்கு உடன் பணி நியமனம் உத்தரவு வழங்க கோருதல். தீர்மானம் 5. 2019, 2020இல் தேர்வு செய்யப்பட்டுள்ள புதிய சமையலர்கள் நீதிமன்ற உத்தரவு பெற்று உதவியாளர் பதவி உயர்வு மாவட்ட, மாநில அலுவலகங்களில் வழங்க கோருதல். செய்திட கோருதல். தீர்மானம் 9. பணியாளர்கள் சிறப்பு நிலை ஊதியம் தூய்மை பணியாளர்களுக்கு பணி பதவிகள் துவக்குதல் தொடர்பாக. நன்றி, வணக்கம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.